புடலங்காய் கூட்டு செய்கிறது. புடலங்காய் குக்கரில் வச்சுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், ஒரு தக்காளி. இதை இப்போ வேக வச்சிடலாம் குக்கரில் வச்சு. ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், தேங்காய் சும்மா கொஞ்சம் அரை மூடி தேங்காய், அரை மூடியிலே பாதி தேங்காய். இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுறேன். தாளிப்பு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, மிளகாய் 2 வரமிளகாய், கருவேப்பிலை. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் புடலங்காய், வெங்காயம், தக்காளி. பச்சை மிளகாய், ஜீரகம், தேங்காய் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம். கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷம் மூடி வைப்போம். பாருங்க, தாளிச்சு மூடி வச்சோமா ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் எடுத்தால் போதும். இது கார குழம்பு, வத்த குழம்புலாம் சுத்தம், சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும். பாசி பருப்பு, கடலை பருப்பு செஞ்சதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும்.